இடஒதுக்கீட்டு போராளிகளுக்கு பாமக ஒண்ணுமே செஞ்சது கிடையாதுன்னு ஒரு திருட்டு கும்பல் ரொம்ப காலமா பல வருஷமா புரளி பேசிக்கிட்டு உருட்டிட்டு கிடக்கிறானுங்க. இதற்கு தரமான பதிலடியை கொடுத்திருக்கிறாரு பசுமை நாயகர் சமூக நீதி போராளி அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள்.
இப்ப இந்த தியாகிகள் இருக்கிறாங்க, இடஒதுக்கீடு தியாகி, அவங்களுக்கு என்ன பண்ணு, அவங்களுக்கு என்ன பண்ணு, நான் என்ன செஞ்சாலும் அது வெளியில சொல்றவங்க கிடையாது. எவ்வளவு செஞ்சிருக்கோம். ஆயிரக்கணக்கான தியாகி குடும்பங்களுக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்கோம், படிப்பு செலவு பண்ணி கொடுத்துருக்கோம், எந்த கவர்மெண்ட் காலேஜ்ல இருந்து பள்ளிக்கூடத்துல இருந்து உதவி பண்ணி கொடுக்குறோம், வருஷம் வருஷம் உதவி பண்ணி கொடுக்குறோம்.
சான்றோர்கள் என்னைக்குமே மற்றவர்களுக்கு செய்ததை கூட சொல்லி காட்டியது கிடையாது. மற்றவர்களுக்கு செஞ்சதையே சொல்லி காட்டாதவர்கள் தங்கள் குடும்பத்தில் ஒரு அங்கத்தினராக நினைக்கக்கூடியவர்களுக்கு செஞ்சதையா சொல்லி காட்டுவாங்க. என்னைக்குமே பெத்த புள்ளைக்கு சோறு போட்டதை எந்த அப்பனும் சொல்லி காமிச்சது கிடையாது. தகப்பனுக்கு கடமையாற்றியதை எந்த மகனும் சொல்லி காட்டியது கிடையாது. ஆனா இதையெல்லாம் அந்த திருட்டு கும்பல், இந்த திமுக கும்பலுக்கெல்லாம் அந்த விதிமுறைகள்லாம் கிடையாது. அவர்களுக்கு எந்த வழிமுறையும் கிடையாது. அவர்கள் 10 ரூபா கவர்மெண்ட் காசை தூக்கி போட்டாலும் 10,000 ரூபாய் செலவு பண்ணி விளம்பரம் தேடக்கூடிய கும்பல். அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேற்றைய தினம் தலைநகர்ல சென்னை நண்பர்கள் நலமன்றம் சார்பாக நடந்த ஒரு நிகழ்ச்சியில கலந்துகிட்டாங்க. அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டு கல்வியின் அவசியத்தை குறித்தும் இடஒதுக்கீட்டு உரிமை குறித்தும் விரிவா பேசினாங்க. அப்பொழுது வன்னியர் இடஒதுக்கீட்டு சம்பந்தமாகவும் அவங்க பேசினாங்க. சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் அரை நூற்றாண்டு காலமாக அயராது பாடுபட்டு இந்த வஞ்சிக்கப்பட்ட மக்களை வாழ்வை உயர்த்த வேண்டும் என்று பாடுபடுவதற்கான காரணம் அவர்கள் கல்வி வேலை வாய்ப்பில் முன்னுரிமை பெற வேண்டும் என்பதற்காகத்தான். அதற்கு மருத்துவர் ஐயா அவர்களோடு உறுதுணையாக நின்று பல்லாயிரக்கணக்கான போராளிகள் 1987ஆம் ஆண்டு சாலை மறியல் போராட்டத்துல கலந்துகிட்டு உயிர் நீத்தாங்க. அவர்கள் உயிரை கொடுக்கும் அளவிற்கு உரிமை என்பது, சமூக நீதி என்பது அவசியமானது. அந்த 21 போராளிகளை நாங்கள் ஒரு குடும்பத்தில் ஒரு அங்கத்தினராக எங்களை எல்லாம் வாழ்விக்கக்கூடிய மறைந்த ஒரு கடவுளுக்கு நிகராகத்தான் பார்க்கிறோம். அதைத்தான் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மிக தெளிவாக எடுத்துரைத்து பேசினாங்க. அப்போ அவர்கள் பேசுறது அவர்கள் ஆழ்மனதிற்குள்ளாக எத்தனை இந்த ஏச்சுக்கள் பேச்சுக்கள் தாக்கியிருக்கும் என்பதனுடைய வெளிப்பாடாக அண்ணன் பேசுனது. சிலர்லாம் இங்க பேசிக்கிறாங்க 2000 ரூபாய் பென்ஷனை கொடுத்துட்டு, யாரு? திமுக காரங்க. வன்னியர் இடஒதுக்கீட்டு போராளிகளுக்கு, அதுவும் பாமகவின் போராட்டத்தின் பயனாக, பாமகவின் அழுத்தத்தின் காரணமாக அவர்கள் சமூக நீதி போராளிகள் என்று அங்கீகரிக்கப்பட்டு அவர்களுக்கு மாதம் மாதம் பென்ஷன் வழங்கப்படுது. யாரால? பாமகவின் அழுத்தத்தின் காரணமாக.
அதுல ஆட்சியில் இருந்த திமுக அதை வழங்கினாங்க. அப்போ அதை நிறைவேற்றினாங்க. வழங்கினாங்கன்னு சொல்லக்கூடாது, நிறைவேற்றினாங்க. அந்த 2000 ரூபாய் கொடுக்கறத இவனுங்க இது வரைக்கும் 2 லட்சம் தடவை சொல்லி காமிச்சிட்டானுங்க. அதுவும் இந்த ஊர்ல கிராமத்துல இருக்கிறவங்க தின்னுக்கு தின்ன உட்காந்துக்கிட்டே 2000 ரூபாய் கொடுக்குறோம் தெரியுமா, எத்தனை பேருக்கு? 23 குடும்பத்திற்கு 2000 மாதம் 2000 கொடுக்கறத இவனுங்க 2 லட்சம் தடவைக்கு மேல சொல்லியிருக்கிறாங்க. இவனுங்களே என்ன தெரியுமா இன்னொன்னு சொல்றாங்க, பாமக தியாகிகள் குடும்பத்திற்கு ஒண்ணுமே செஞ்சதில்லை, ஒண்ணுமே செஞ்சதில்லை அப்படின்னு. அதற்கு அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தெளிவா சொல்லியிருக்கிறாங்க, ஆயிரக்கணக்கான பேர்களுக்கு நாங்கள் வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறோம், வேலை வாங்கி கொடுத்திருக்கிறோம், தியாகிகள் குடும்பத்தை தன்னுடைய குடும்பத்தாக பாவித்து அத்தனையும் செய்திருக்கிறோம். இதையெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை என்பதை தெள்ள தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் நான் முன்னாடியே சொன்னேன், தந்தைக்கு மகனாற்றக்கூடிய பணியை சொல்லி காட்டுபவன் சரியான ஆண்மகனா இருக்க முடியாது. அதைத்தான் இன்றைய வரைக்கும் அண்ணன் கடைபிடித்திருக்கிறார். பெத்த புள்ளிக்கு சோறு பட்டதா எந்த தகப்பனும் சொல்லி காட்டியதும் கிடையாது. இவங்க சொல்றானுங்க இல்லையா, இந்த தியாகிகள் குடும்பத்துக்கு ஒண்ணுமே செஞ்சதில்லை, ஒண்ணுமே செஞ்சதில்லை. ஒட்டுமொத்த அத்தனை தியாகிகள் குடும்பமும் இன்னும் பாமக தான் பயணிக்கும். எனக்கெல்லாம் விக்கிரவாண்டியார் பெரிய ஆச்சரியத்தை தந்தது. பாப்பனப்பட்டு ரங்கநாத கவுண்டருடைய 2 மகன்களும் உசுரையே கொடுத்துட்டாரு எங்க தகப்பன். ஒரு உசுரையே நாங்க இழந்திருக்கிறோம், உசுர விட்டுட்டோம். நாங்கள் ஐயாவின் பின்னால்தான் அணிவகுத்து நிற்கிறோம். எங்கள் அப்பாவின் உயிர் பலிக்கு ஒரு காரணம் இருக்க வேண்டும், ஒரு அர்த்தம் இருக்க வேண்டும் என்கின்ற காரணத்தினால. ஆனால் உசுர கொடுத்த குடும்பம் நாங்க ஐயா சொல்படி நடக்கிறோம். ஆனால் இன்றைக்கு எங்கள் தகப்பன் உள்ளிட்ட 21 பேர் இறந்த பின்பாக கிடைத்த இடஒதுக்கீட்டால் அந்த உரிமை பெற்ற 2.5 கோடி மக்கள் ஐயாவின் பின்னால் ஏன் நிற்கலன்னு செருப்பால் அடிச்ச மாதிரி கேள்வி கேட்டாங்க. அத்தோடு மட்டுமல்ல, கயத்தூர் முனியன் கல்யாணம் கூட ஆகாம அவங்க அப்பா அவங்க அண்ணன் பேசினாரு, நான் தழுதழுக்கு அவங்க குடும்பமே அந்த காணொலியை நாங்க பதிவிட்டுருந்தோம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு நடுவுல. என் தம்பிக்கு கண்ணி கழியில கல்யாணம் ஆகல, ஐயா ஆணையிட்டுட்டாரு, இந்த இனம் வாழணும், அத்தனை பேரும் ஒற்றுமையா வாழணும், அத்தனை சமுதாயத்திற்கும் இடஒதுக்கீடு கிடைக்கணும்ட்டு விக்கிரவாண்டியில போயிட்டு சாலை மறியல் செஞ்சான். காக்கா குருவிய சுட்டு தள்ளுற மாதிரி என் தம்பியை சுட்டு கொன்னானுங்கன்னு பேசினவரு இந்த சட்டமன்ற தேர்தல்ல எப்படிங்க வாக்களிக்க இருக்கு, உங்க கிராமம் எப்படிங்க இருக்குன்னு கேட்டா ஐயா சொல்கின்ற திசை நோக்கித்தான் எங்கள் கிராமம் பயணிக்கும்னு சொன்னார். அத்தோட இன்னொரு தகவலை சொன்னார். அமைச்சர் MRK Panneerselvam அவர்கள் கயத்தூர் முனியன் அவருடைய அண்ணனிடத்த போயிட்டு விலை பேசி இருக்கிறாங்க. அந்த ஊருக்கு பொறுப்பாளராக தடங்கம் சுப்பிரமணியனா அந்த தருமபுரி மாவட்ட செயலர், திமுக மாவட்ட செயலர் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த நபருக்கு பொறுப்பாளருடைய தொலைபேசிக்கு அலைபேசிக்கு MRK Panneerselvam phone போட்டு அந்த தியாகி குடும்பத்துல போய் போனை கொடுன்னு சொல்லி இந்த கயத்தூர் முனியனுடைய இன்னைக்கும் ரத்தமும் சதையுமாக சாட்சியாக நிற்கிறார். அந்த கயத்தூர் முனியனுடைய அண்ணன் கிட்ட போனை கொடுக்க சொல்லி அப்போ அமைச்சர் MRK Panneerselvam அவர்கள், நானும் உங்க இனம்தாங்க, இது மாதிரி குறிஞ்சிப்பாடி MLA அமைச்சரா இருக்கிறேன், நீங்கெல்லாம் இந்த வாட்டி திமுகவுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு கேட்டிருக்கிறார். அடுத்த வினாடி அந்த தியாகியினுடைய அண்ணன் என்ன சொன்னார் தெரியுமா? மற்றவர்களுக்கு கூட அமைச்சரை பேசிட்டாரே என்று ஒரு நிமிடம் யோசிப்பாங்க. ஆனால் அடுத்த வினாடி அவர் சொன்னது, ஐயா என்ன சொல்கிறாரோ அதுதான் எங்களுக்கு வேத வாக்கு. ஐயா இந்த தடவை மாம்பழத்துக்குத்தான் ஓட்டு போடணும்னு சொல்லியிருக்கிறாரு, அதனால் நாங்கள் மாம்பழத்துக்குத்தான் ஓட்டு போடுவோம், எங்களை விலை பேசாதீர்கள் என்று அடுத்த வினாடி சொன்னாரே அந்த தியாகியின் அண்ணன். அந்த தியாகியின் அண்ணன். நீங்க சொல்றீங்க 2000 ரூபாய தூக்கி கொடுக்குறோம் மாசம் மாசம்னு, 2000 ரூபாய தூக்கி கொடுக்குறோம் அப்படின்ட்டு. எந்த அளவிற்கு அந்த தியாகிகளின் குடும்பம் ஐயாவை தகப்பன் ஸ்தானத்தில் வைத்து பார்த்து கொண்டிருக்கிறது. அந்த குடும்பத்திற்கு போன வருஷம் செப்டம்பர் 17ஆம் தேதி கூட தியாகிகள் தினத்தன்று கூட எல்லாரும் அந்த நிகழ்வுல கலந்துகிட்டவங்களுக்கு தெரியும். அதெல்லாம் சொல்லணும்ன்ற அவசியம் அல்ல, சொல்லிதான் தெரிய வேண்டியம்னு அவசியம் அல்ல. இதனால விளம்பரம் தேட வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. இந்த கூட்டத்துல கலந்து கொண்டவங்க தெரியும் அந்த குடும்பத்தாருக்கு அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தன் குடும்பத்தை சேர்ந்தவராக பாவித்து என்ன செய்தாரு என்பது. இன்னைக்கு அந்த 21 குடும்பத்தும் நாங்கள் ஒரு மறைந்த ஒரு கடவுளுக்கு நிகராகத்தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்களை எல்லாம் வாழ வைத்தவர்களாகத்தான் அவர்களை நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவர்களை கொச்சைப்படுத்துகின்ற விதமாக திமுக தான் தேவையில்லாத இந்த திருட்டு பசங்களை வச்சுட்டு தேவையில்லாத விமர்சனங்களை பண்ணிட்டு இருக்கிறதே தவிர பாமக எங்க சொல்லணும்ன்ற அவசியம் இல்லை. நாங்க என்ன செஞ்சோம், என்ன செய்யறோம், என்ன செய்ய போகிறார்கள் என்பதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அண்ணனுக்கும் எங்களுடைய கோரிக்கை அதுதான். அண்ணன் அதைத்தான் சொன்னார். ஆயிரக்கணக்கான தியாகிகள் குடும்பத்திற்கு நாங்கள் என்ன செய்திருக்கிறோம் என்று தெரியுமா என்று. திமுக மாதிரி அற்ப பிறவிகள் அல்ல சொல்லி காட்டுவதற்கு. அவர்கள் உயிரையே கொடுத்திருக்கிறாங்க. அதற்கு எதை செய்தாலும் நிகரல்ல. அதற்கு நாங்கள் செய்து கொண்டே இருப்போம். காலம் காலத்திற்கும் காலம் காலத்திற்கும் ஐயாவினுடைய தளபதிகளான அவர்கள் இந்த 21 பேருக்கும் நாங்கள் நன்றி கடன் செலுத்திக் கொண்டே இருப்போம். அது எங்கள் குடும்பம். அதற்கு தலைமகனாக இருந்து அண்ணன் ஆற்ற வேண்டிய பணிகளை அத்தனையும் ஆற்றிக் கொண்டிருக்கிறார். இந்த திமுக காரணங்க, இந்த திருட்டு பசங்க எல்லாம் சொல்றானுங்கல்ல, ஒரே ஒரு தியாகி அமைச்சர் பேசி எங்களுடைய தியாகினுடைய அண்ணனை, உடன் பிறந்த அண்ணனை அசைத்து கூட பார்க்க முடியல. இதுதான் அந்த தியாகிகளினுடைய போர்க்குணம். இந்த ரத்தம் இருக்கும் இல்லையா, கண்ணி கழியாத வயசுலும் இந்த இனத்திற்காக உசுர கொடுத்த அந்த ரத்தம், அந்த ரத்தம் அன்னைக்கு அந்த பதில அமைச்சர்கிட்ட சொல்லிச்சு. இதையும் பரப்புங்க திமுகவினர்கள், அதையும் பரப்பட்டும். 2000 ரூபாய் காசை மாசம் மாசம் கவர்மெண்ட் காசு, அதுவும் கலைஞர் வீட்டு கலைஞருடைய சொக்கால எதுவும் தூக்கி கொடுக்கல, கவர்மெண்ட் காசு. அதுவும் கலைஞர் தானா மனமுவந்து கொடுக்கல, பாமகவினுடைய அழுத்தத்தின் காரணமாக, பாமகவினுடைய கோரிக்கையின் காரணமாக கொடுக்கப்பட்டது. இன்னொன்னு சொல்லுவாங்க திமுக காரன், நாங்க தான் இடஒதுக்கீடு கொடுத்தோம். சுதந்திர தினத்திற்கு காந்தியடிகளுக்கு, சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுக்கு நன்றி செலுத்துவதை சொல்லி மறந்துவிட்டு மவுண்ட் பேட்டன் பிரபுவுக்கு நன்றி சொல்கின்ற காலம் வந்தா நாங்கள் வேணா கலைஞர் கருணாநிதிக்கு நன்றி சொல்லலாம். கருணாநிதி அன்றைக்கு தன்னுடைய ஆட்சியை காபந்து செய்து கொள்வது வேண்டும் என்பதற்காக வன்னியர்களை பகைத்து கொண்டு 13 ஆண்டு காலத்துக்கு பின்பாக ஆட்சியில் அமர்ந்திருக்கிறோம், இந்த ஆட்சி நடத்த முடியாது என்கின்ற காரணத்திற்காக 1987ஆம் ஆண்டு நடந்த ஒரு சாலை மறியல் போராட்டத்தை போன்று 1989லயும் கருணாநிதி ஆட்சி பொறுப்பேற்ற பின்பாகவும் நடந்தால் அதை சமாளிக்க முடியாது என்கின்ற காரணத்திற்காக வேற வழியின்றி அவர்களுடைய நியாயமான கோரிக்கையை அழுத்தத்தின் காரணமாக அன்றைக்கு எம்பிசி என்கின்ற இடஒதுக்கீடு கிடைக்கப்பட்டது. அதுவும் கலைஞருடைய சமுதாயத்திற்கும் சேர்த்து ஐயா பெற்றுக் கொடுத்தார்.